பள்ளி மாணவிகள் மது அருந்தும் பழைய வீடியோவை வலைதளத்தில் பதிவு செய்த பாஜக ஒன்றிய நிர்வாகி கைது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரியலூரில் பரபரப்பு ஏற்படுத்திய மாணவிகள் வீடியோவை தற்போது திராவிடம் வளர்த்தெடுத்த பெரியாரின் பேத்திகள் என வலைதளத்தில் பதிவிட்டதால் பரபரப்பு. காரைக்குடி மாவட்டம் சாக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவர் பாஜகவின் ஒன்றிய நிர்வாகியாக உள்ளார். மேலும் தனியார் நிதி நிறுவனத்தில் பணம் வசூல் செய்பவராகவும் பணியாற்றி வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரியலூரில் உள்ள தனியார் பள்ளி மாணவிகள் மது அருந்தும் காட்சி அன்றைய காலகட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதே காட்சியை தற்போது கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முத்துக்குமார் தனது எக்ஸ் தள வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். அதில் திராவிடம் வளர்த்தெடுத்த பெரியாரின் பேத்திகள் என பதிவிட்டது வைரலாக பரவியது. இதனை பார்த்த அரியலூர் மாவட்ட திராவிட கழக மகளிரணி பொறுப்பாளர் மருவத்தூர் ராதிகா செந்தில்குமார் அரியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காரைக்குடியில் இருந்த முத்துக்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.